சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகள், நிறைய கோயிலை பற்றி, எந்தெந்த கோயிலுக்கு போனால் எது மாதிரி பரிகாரங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தரை வழிபட்டாக்க வாழ்க்கையில் மேலே மேலே முன்னேற்றம் காணலாம் அப்படிங்கிறத பதிவும் நம்ம வந்து போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டாக்க வாழ்க்கையில் மேலே மேலே முன்னேற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் கருவூரார். சித்தர் கருவூரார் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவரோட சமாதி, இவரோட ஜீவ சமாதி கரூரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் வந்து தஞ்சாவூர் பெரிய கோவில்னு சொல்கிறாங்க. இவர் வந்து அடிக்கடி இவர் ஒளி மூலியமாக வந்து உலாவுகின்ற இடம் வந்து தஞ்சாவூரில் இருக்கிற பெரிய கோவிலில் வருவதாக வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர் கருவூரர். சிவனையே நடுங்க வச்ச சித்தர் அப்படின்னு இவருக்கு இன்னொரு பேரும் வந்து இருக்குது. அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர் வழிபட வேண்டிய சித்தர் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இந்த சித்தரோட பேர் கருவூர் தேவர். இவர் வந்து சிவனையே நடுங்க வச்சவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து கொங்கு நாட்டில் கரூரில் வந்து பிறந்தார். இவர் வந்து இவரோட பெயர் வந்து பிறந்த ஊரோட வந்து கரூர் தேவர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இவரோட இயற்பெயர் என்னன்னு வந்து யாராலையும் ஊகிக்க முடியல. இளம் வயதிலேயே வேதம் மற்றும் ஆகமங்களில் ரொம்ப ரொம்ப தேர்ச்சி பெற்றவராக இவர் வந்து விளங்கினார். யோக சித்திகள் கைவர பெற்றார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போக முனிவரை குருவாக கொண்டு உபதேசம் பெற்றவர்னும் வந்து சொல்கிறாங்க. ஞான நூல்கள் பலவற்றையும் ஆராய்ந்து சிவயோக முதிர்வு பெற்றவர் அப்படின்னு வந்து இவரை பற்றி ரொம்ப புகழ்ச்சியாக வந்து பல நூல்களில் வந்து பேசுகிறாங்க. சித்திகள் பல பெற்றிருந்தாலும் உலக வாழ்வில் பற்றில்லாமல் இருந்தவர் தான் இந்த சித்தர். சித்தர் கருவூர் தேவர் வந்து பல அற்புதங்களை வந்து பண்ணியிருக்காராம். இவரோட செயல்களை கண்டு மக்கள் வந்து இவரை பித்தர் அப்படின்னே வந்து அழைச்சதாகவும் சொல்கிறாங்க. கொங்கு நாடு, வடநாடு, தொண்டை நாடு, நடுநாடு அப்படின்னு அத்தனை நாட்டுக்கும் வந்து போய் சிவனை வந்து பல இடங்கள்ல வந்து தரிசிச்சிருக்காரு. தென்பாண்டி நாட்டு திருப்புடைமருதூர் சென்று இறைவனிடம் திருவடி தீட்சையும் பெற்றதா சொல்றாங்க. ஒரு தடவை இவர் வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்து போயிருக்காரு. அங்கே நெல்லையப்பா அப்படின்னு 3 தடவை அழைச்சும் இறைவன் வந்து தரிசனம் கொடுக்கலையாம். அங்கே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேண்டாத புல், எருக்கம் பூ அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சாம். இவர் வந்து இறைவனை வந்து கூப்பிட்டும் இறைவன் வந்து தரிசனம் வந்து கொடுக்கலன்னொடனே நகைச்சு இங்கே வந்து நெல்லையப்பர் இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு சென்றதாகவும் சொல்கிறாங்க. அங்கேருந்து திரும்ப பார்க்காம வந்து நடந்தாராம். சித்தனோட கோவத்தை கண்டு சிவனும் வந்து நடுங்கினதா வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவன் வந்து இவர் கோபமாக போகிறத பார்த்து நெல்லையப்பர் வழி மறைச்சு, அப்பனே உனக்கு இத்தனை கோபம் ஆகாது, நீ என்னை காண வந்த போது நெய்வேத்திய நேரம், நான் உன்னுடைய குரலுக்கு செவிசாய்த்தும் பதில் சொல்ல முடியாமல் போயிற்று அப்படின்னு பக்குவமாக சொன்னாராம். சரி, போனது போகட்டும், திரும்பி வா திருநெல்வேலிக்கு என்று எதமாக அழைத்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. சிவனே இவரோட பக்தியை பார்த்து வந்து மிஞ்சினார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்கிற ஒரு சித்தர் இவர்.
கருவூரார் சமாதானமாகி நெல்லையை நோக்கி நடந்தாராம். அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பொற்காசு அப்படின்னு கணக்கிட்டு வழங்கினதா வந்து சொல்கிறாங்க. கருவூர் தேவர் நெல்லையிலிருந்து திருக்குற்றாலம் சென்று அங்கு சில நாள் தங்கியிருந்து பொதியமலையை அடைந்து அகத்தியரை தரிசித்து அருள் பெற்றதாகவும் வந்து சொல்கிறாங்க. தஞ்சாவூரில் ஒளி மூலியமாக இப்பயும் வந்துட்டு போகிறதா வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. தஞ்சையில் நடந்த அதிசயத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். தஞ்சையில் முதலாம் ராஜராஜ சோழன் வந்து பார்த்திங்கனாக்கா தனது 20ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் கட்டத் தொடங்கிய தஞ்சை பெரிய கோயிலில் பெருவுடையார் அஷ்டபந்தன மருந்து சாத்திய போது இறுகாமல் இலகி கொண்டிருந்ததாம். அது கண்ட அரசன் ரொம்ப வருத்தப்பட்டாராம். அதனை அறிந்த போகமுனிவர் பொதிமலையிலிருந்து கருவூர் தேவரை தஞ்சைக்கு வருமாறு அழைப்பித்தார். கருத்தேவரும் குரு ஆணைப்படி தஞ்சை வந்து பெருமான் அருளால் அஷ்டபந்தன மருந்தை இறுகும்படி செய்து அருளினாராம். தஞ்சையிலிருந்து திருவரங்கம் சென்று பின்னர் தம் கருவூரை வந்து அடைந்து கருவூரில் உள்ள வைதிக பிராமணர் பலர் கருவூர் தேவரை வைதிக ஒழுக்கம் தவறியவர் என்றும் வாம பூசைக்காரர் என்று பழிச்சொல் சாற்றி தொல்லைகள் பல தந்ததாகவும் வந்து சொல்றாங்க. கருவூர் தேவர் அவர்களுக்கு பயந்தவர் போல் நடித்து ஆலயத்தை அடைந்து பெருமானை தழுவிக்கொண்டார் அப்படின்னு ஒரு புராண வரலாறும் வந்து இவரை பற்றி இருக்கு. கருவூர் தேவரோட திருவுருவச்சிலை கருவூர் பசுபதீஸ்வரர் கோயிலையும் தஞ்சை பெரிய கோவிலும் வந்து இருக்கு. இது இன்னமும் வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. இவர் கோயில் திருக்களந்தை, ஆதிச்சேச்சரம், திருக்கீழ்கோட்டூர், மணியம்பலம், திருமுகத்தலை, இது போல 10 சிவத்தலக்கற்கு ஒவ்வொரு பதிகங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீதம் 10 திருவிசைப்பா திருப்பதிங்கள் வந்து பாடியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்த ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சித்தருங்க இவர். இவர்கிட்ட வந்து அவ்வளோ பவர் இருக்கிறதா வந்து இன்றைக்கும் வந்து எல்லாருமே வந்து நம்புகிறாங்க. நிறையா பேருக்கு அருள்பாலிச்சிருக்காரு. இன்றைக்கும் தஞ்சையில் வந்து பார்த்திங்கன்னா ஒளி மூலியமாக வந்து வந்துட்டு போகிறதாவும் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப தெய்வீக சித்தர் இவர். இவரை வந்து வணங்கினோம் அப்படின்னா வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இவர் பாதை வகுப்பார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட வந்து ஐயம் கிடையாது. இதே மாதிரி வேற ஒரு ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.